கார்த்திகை வரப்போகுது இல்லைங்களா? அதனால் நம்ம புது சட்டி நம்ம வாங்குவோம். எவ்வளோ தான் நம்ம பழைய சட்டி இருந்தாலும் புது சட்டி சாஸ்திரத்துக்கு வாங்குவோம் இல்லைங்களா? அதை வந்து வாங்கினோடனே அப்படியே நம்ம பயன்படுத்த முடியாது. எண்ணெயும் இழுக்கும், அதே சமயத்தில் கழுவிட்டு நம்ம உபயோகப்படுத்துறது நல்லது இல்லைங்களா? இங்கே பாருங்க, இதை வந்து கழனி தண்ணி வச்சுருக்கிறேங்க. இந்த கழனி தண்ணியில் வந்து நம்ம ஊற போட்டுடலாம். ஸோ இங்கே தான் நீங்களும்.
நானே.
ஸோ இங்கே சத்தங்க. இந்தாங்க.
அப்ப இருங்க இருங்க. இப்போ பாருங்க, என்னோட விளக்கு எல்லாம் ரெடி.
நம்ம புது மண்சட்டி வாங்கினா எப்படி வடித்த கஞ்சி ஊற்றி நம்ம அதுக்கப்புறம் நம்ம உபயோகப்படுத்துகிறோமோ அதே போல் தாங்க இந்த கார்த்திகை சட்டியும் நம்ம வந்து இந்த கழனி தண்ணியில் ஊற போட்டு ஒரு ஒரு மணி நேரம் ஊறட்டுங்க. அதுக்கப்புறம் வடிய விடுவோம். இது ஊறட்டுங்க. நல்லா ஊறிடுச்சுங்க. இந்த சட்டியினுடைய கழனி தண்ணியில் போனோம் பாருங்களேன் தண்ணி.
குச்சா வருது.
அதனால தான் நம்ம இதை நல்லா தண்ணியில் போட்டு அப்புறம் நம்ம பயன்படுத்தணும்னு அந்த காலத்துலேருந்து பெரியவங்க சொல்லியிருக்கிறாங்க. தண்ணி கொண்டு வரேன். இப்போ கழனி தண்ணியில் நம்ம ஊற வச்சு கழுவிட்டோங்க. இப்போ நல்ல தண்ணியிலையும் கழுவிடலாங்க.
வா இது.
இப்போ நல்லா கழுவியாச்சுங்க. நம்ம வந்து இப்போ எடுத்துடலாம்.
இங்க வா சாமி வா.
நல்லா ஊறணும்.
ஆமாம் சாமி, அறிவு. இப்போ பழையபடியும் நம்ம கழுவுனது பாருங்களேன், அழுக்கு இறங்கிருக்கு. இதே போல் நம்ம புது சட்டி வாங்கினோம்னா இதே போல் செய்து அதுக்கப்புறம் நம்ம சந்தன குங்குமம் வச்சு திரி போட்டு விளக்கு போடலாங்க. நம்ம விளக்கு போடும் பொழுது பார்க்கலாங்க. அடுத்து இது வந்து நல்லா வெயிலில் காஞ்சிருச்சுங்க. இதுக்கு வந்து நம்ம எப்படி சந்தன குங்குமம் வைக்கலான்னு பார்க்கலாங்க. நம்ம வந்து நாட்கள் இல்லை இல்லைங்க, வெள்ளிக்கிழமை வர்ற வெள்ளிக்கிழமை தானே. அதனால் நம்ம எச்சரிக்கையாக செய்து வச்சுக்கிட்டால் ஈஸியாக இருக்கும் இல்லைங்க. அதனால் இதை உங்களுக்கும் இதை எப்படி செய்கிறேன்னு காட்டிக்கலாம், நம்மளும் செய்து வச்சா அப்படி இருக்கலாம்னு சொல்லிட்டு செய்துகிட்ருக்கோங்க. அதுக்கு என்ன தேவைன்னு பார்க்கலாங்க. சந்தனங்க, மஞ்சத்தூளுங்க, கொஞ்சம் பன்னீர் விட்டுக்கலாங்க. ரொம்ப கெட்டியாகவும் வேணாம், ரொம்ப தண்ணியாகவும் வேணாங்க. இந்த அளவுக்கு இருந்தால் போதுங்க. போல் குங்குமமும் கரைச்சிக்கலாங்க. ஒன்று எடுத்துக்கலாங்க. சட்டியை நம்ம எடுத்துக்கிறலாங்க.
இப்போ வந்து எல்லா பக்கமும் மஞ்சள், சந்தனம், பன்னீர் ஊற்றி எல்லாம் ரெடி பண்ணிட்டோங்க. அடுத்து நம்ம வந்து குங்குமம் வைக்கலாங்க. இது பூரா சந்தனம் குங்குமம் வச்சுட்டோங்க. பார்க்கும் பொழுதே நம்மளுக்கு அழகாகவும் மனசு திருப்தியாகவும் இருக்குல்லங்க. இன்னும் விளக்கு நம்ம தீபம் ஏற்றுனோம்னா இன்னும் அழகாக இருக்குங்க. நீங்கள் இந்த மெத்தேடு உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்களும் ட்ரை பண்ணலாமே. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்கள் கொடுத்துக்கிட்டு இருக்கிற ஆதரவுக்கு ரொம்ப ரொம்ப நன்றிங்க. வாழ்க வளமுடன்.